ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
புருவ நெறித்து என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். குந்தலவராளி ராகம், ஆதிதாளம்.
புருவ நெறித்து குருபெயர் உற்று புலகித வட்டத்தனமானார். புருவ நெறித்து குருபெயர் உற்று புலகித வட்டத்தனமானார். குருவிழியிற் பட்டவரொடு கட்டி புரளுமஷட்டு புலையேனை. புருவிழியிற் பட்டவரொடு கட்டி புரளுமஷட்டு புலையேனை. கருவிழி உற்று குருமொழியற்று கதிதனை விட்டிட்டிடு தீய. கருவிழி உற்று குருமொழியற்று கதிதனை விட்டிட்டிடு தீய. தீய கயவனை வெற்றி புகழ் திகழ் பத்ம கழக துதிக்க கருதாதோ. தீய கயவனை வெற்றி புகழ் திகழ் பத்ம கழக துதிக்க கருதாதோ. செருமசுர பொய் குலமது கெட்டு திரை கடலுட்க பொறும் வேளா. செருமசுர பொய் குலமது கெட்டு திரை கடலுட்க பொறும் வேளா. தினைவனமுற்று குறவர் மடப்பை கொடிதன வெப்பை புணர் மார்பா. தினைவனமுற்று குறவர் மடப்பை கொடிதன வெப்பை புணர் மார்பா. பெருகிய நித்த சிறுபறை கொட்டி பெரிகை முழக்க புவி மீதே. பெருகிய நித்த சிறுபறை கொட்டி பெரிகை முழக்க புவி மீதே. பிரபலமுள் சுத்த தனிமலை உற்று பிரியமிகு சொக்க பெருமாளே. பிரபலமுள் சுத்த தனிமலை உற்று பிரியமிகு சொக்க பெருமாளே. தீய கயவனை வெற்றி புகழ் திகழ் பத்ம கழல்கள் துதிக்க கருதாதோ. கயவனை வெற்றி புகழ் திகழ் பத்ம கழல்கள் துதிக்க கருதாதோ. புவி மீதே பிரபலமுள் சுத்த தனிமலை உற்று பிரியமிகு சொக்க பெருமாளே. பிரபலமுள் சுத்த தனிமலையுற்று பிரியமிகு சொக்க பெருமாளே.
புருவ நெறித்து என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். புருவ நெறித்து குரு பெயர்வுற்று புலகித வட்ட தனமானார். புருவத்தை நெறித்து சிறு பெயர்வை உற்று புலகிதம் கொண்ட பொது மாதர்களின் பொறுவிழியில் பட்டவரோடு கட்டி புரளும் அசட்டு புலையேனை பூசலிடும் கண்களின் மாயையில் பட்டு அவர்களோடு கட்டி புரளுகின்ற அசடனும் எழுந்தவனுமான எனக்கு கருவழியுற்று குருமொழியற்று கதிதனை விட்டிட்டு இடு தீய. கருவில் விழும் வழியிலேயே பொருந்தி குருமொழியை கைவிட்டு நற்கதி அடைதலை விட்டுவிடுகின்ற கொடிய கயவனை வெற்றி புகழ் திகழ் பத்ம கடல்கள் துதிக்க கருதாதோ. கீழ்மகனான எனக்கு உனது வெற்றியும் புகழும் விளங்குகின்ற தாமரை திருவடிகளை துதிக்கும் கருத்து தோன்றுதலாகாதா, தோன்றக்கூடாதா? செரு அசுர பொய் குலமது கெட்டு திரைக்கடல் உட்கப் பொறும் வேலா. போர் செய்யும் அசுரர்களுடைய பொய் வாழ்க்கை குலம் அழியவும் அலைகடல் அஞ்சவும் பொருத வேலாயுதனே. தினைவனமுற்று குறவர் மடப்பை கொடிதன வெற்பை புணர் மார்பா. வள்ளிமலை தினைவனத்தை அடைந்து அங்கே குறவர் மடக்கொடி பைங்கொடி வள்ளியின் கொங்கை மலையை அணைந்த மார்பனே. பெருகிய நித்த சிறுபறை கொட்டி பெரிகை முழக்க புவி மீதே. பெருகி ஒலிக்கின்ற தினந்தோறும் ஒலிக்கின்ற சிறிய பறை கொட்டி முழக்க பேரிகை முழக்க பூமியில் பிரபலமுள் சுத்த தனிமலை உற்று பிரியமுகு சொக்கப் பெருமாளை. பிரதாபம் கொண்ட புகழ் கொண்ட பரிசுத்த ஸ்தலமாம் தணிகமலையிலே வீற்றிருந்து அம்மலையின் மீது பிரியம் மிக கொண்டுள்ள அழகு வாய்ந்த பெருமாளே, கீழ்மகனான எனக்கு உனது வெற்றியும் புகழும் விளங்குகின்ற தாமரை திருவடிகளை துதிக்கும் கருத்து தோன்றக்கூடாதா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.